நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய ரோஜா செடிகளில் அதிகமான மொட்டுக்களும் அதே மாதிரி பெரிய பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸை நம்ம வீட்டில் வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய செலவில்லாத உரம் தான் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. பொதுவாக வந்து ரோஜா செடிகள் வந்து நமக்கு நிறைய வந்து பூக்கள் பூக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து மெயினாக NPK fertiliser அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்ரஜன், பொட்டாசியம், அதே மாதிரி பாஸ்பரஸ், இந்த மூணு இருக்கக்கூடிய உரங்களை வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், நல்லா செழிப்பாக வந்து வளருங்க. இந்த மூணுமே வந்து பார்த்திங்களா நம்ம கெமிக்கல் காம்பவுண்டாக ஆனதாக இருக்கும். நம்ம வந்து கடைகளில் உரக்கடையில் வாங்கி அதை வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி அதை வந்து பயன்படுத்த முடியாது. அதுக்கான சரியான அளவும் நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து வீட்டில் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை நம்ம பயன்படுத்துறதுனால மொட்டு கருகுதல், அதாவது இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த ரோஜா செடிகளில் மொட்டுக்கள் பூக்கள் எல்லாமே நல்லா பெருசாக பூக்குதுங்க. பட் ஆனால் வந்து மொட்டுக்கள் வர்றப்பவே கருகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி கருகிற மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து செடிகள் வந்து அதிகமான உரங்களை எடுத்துக்கிட்டு மொட்டுக்கள் வந்து பெருசாக வந்து பூக்காது. அதே மாதிரி மொட்டுக்கள் வந்த உடனே பார்த்திங்க அப்படின்னா கருகிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் வந்து கிடைக்கக்கூடிய இந்த கடலை புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து நிறைய வந்து கடைகளில் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஊற வச்சு அதை நீங்கள் ரெகுலராக வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். அதாவது 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து செழிப்பாக வந்து வளரக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இலைகள் வந்து காய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கம்பல்சரி வந்து ரிமூவ் பண்ணணும். அப்படி பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அந்த இலைப்புள்ளி நோய்கள்னால செடிகளுக்கு வந்து மேலும் மேலும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி அது வந்து உடனே வந்து காய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த ரெண்டு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இம்மிடியட்டாக வந்துட்டு அதை வந்து இலைகளை ரிமூவ் பண்ணுறதை அதே மாதிரி வந்து கடலை புண்ணாக்கு வந்து நீங்கள் ரெகுலராக வந்து கொடுத்துட்ருக்கலாம். இல்லை நம்ம வந்து இன்னுமே பெஸ்ட்டாக வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய மாட்டுச்சாணம் அதை வந்து நம்ம ரெகுலராக வந்து கொடுத்துட்டலாம். மாட்டுச்சாணத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு 3 ரோஜா செடிகள் இருக்குது அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதோட ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு ஒரு 3 அல்லது 4 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து நீங்கள் போட்டுறனா போட்டு நல்லா வந்து கரைச்சி எடுக்கணும். ஸோ நல்லா வந்து டைலூட் பண்ணணும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த சாணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாவது நமக்கு வந்து பூச்சி தாக்குதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வேப்ப எண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். வேப்ப எண்ணெய் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சளை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பூச்சிகள் கண்டிப்பாக வந்து இருக்குங்க. ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது கூட பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் எப்படி இருந்தாலும் நம்ம வந்து தாராளமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம கூட வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து பூச்சி தாக்குதல் வந்து முற்றிலும் வந்து சரியாயிரும். இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படி சொல்லலாம். மஞ்சளை விட உங்களுக்கு வந்து வேப்ப எண்ணெய் வந்து கிடைச்சிது அப்படின்னா இன்னுமே நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக, அதாவது அட்லீஸ்ட் ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை வந்து நம்ம ரெகுலராக வந்துட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வந்து சீக்கிரமாக வந்து வரக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு செடிக்கு ஒரு கோப்பை விதத்தில் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து கரைச்சி ஊற்றிட்டு இருக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த செடியோட வேர் பகுதியில் வந்துட்டு பூச்சிகள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு வந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் அப்படியே வந்து சுற்றி வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து வேர்ப்புழு நோய்கள், அந்த வேர்ப்புழுனால் ஏற்படக்கூடிய நோய் தாக்கங்கள் எல்லாமே வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து சரியாயிருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக வந்து உங்கள் ரோஜா செடிகளுக்கு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரோஜா செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும். அது மட்டும் இல்லாமல் நல்லா செழிப்பாகவும் வந்துட்டு நல்லா சிம்பிளாக நல்லா ஈஸியாக வந்து க்ரோ ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.